இந்த உபவாச ஜெபத்தில் மாம்சத்துக்குரிய ஆகாரத்தை எடுத்து போட்டு ஆவிக்குரிய ஆகாரத்தை நாம் கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினால பிழைப்பான். மனுஷன் எங்கிருந்து வந்தான்? மண்ணிலிருந்து வந்தான். மண்ணிலிருந்து வந்தான். எல்லா விதமான மண் இருக்குது, பார்த்துருக்கீங்களா? எல்லா விதமான மண் இருக்குது. அதே போல் மண் என்னென்ன கலரில் இருக்குதோ அது போல் எல்லா விதமான கலரில் மனிதர்கள் இருக்கிறாங்க. என் கலரில் பார்த்தா மண் இருக்கும். அல்லேலூயா, ஆமென். பிரதர் கலரை பார்த்தா ஒரு மண் இருக்கும், சிஸ்டர் கலரை பார்த்தா ஒரு மண் இருக்கும். நம்ம ஊரில் வெள்ளை மண் கலர்லாம் மண் இருக்குது. அல்லேலூயா. அப்போ ஒவ்வொரு மனிதர்களுடைய நிறம் எப்படி இருக்குது? அந்த நிறத்துக்கு ஏற்ற மாதிரி மண் இருக்குது. ஏனென்றால் எல்லா மனிதனும் ஆண்டவர் ஆதாம் ஏவாள் ஆதாம் எப்படி உருவாக்கினார் என்றால் மண்ணிலிருந்த கர்த்தர் உருவாக்கினார். அப்போ மனிதன் மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்டதுனால அந்த மண்ணிலிருந்து ஒரு உருவத்தை உருவாக்கி ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? அவர் ஜீவ சுவாசத்தை ஊதுறாரு. மனிதன் ஜீவ ஆத்மா பெற்றுக்கொள்கிறான். இந்த மனிதன் மண்ணிலிருந்து வந்ததுனால இந்த மனிதனுக்குரிய ஆகாரமும் மண்ணிலிருந்து தான் கிடைக்குது. அரிசி எங்கிருந்து கிடைக்குது? காய்கறி எங்கேருந்து கிடைக்குது? பழ வகைகள் எங்கேருந்து கிடைக்குது? மண்ணிலிருந்து கிடைக்குது. மண்ணுக்கும் மனிதனுக்கும் ரொம்ப தொடர்பு இருக்கிறது. மனிதன் பாவம் செய்து அவன் வீழ்ந்து போனதுனால ஆண்டவர் அங்கே ஒரு காரியத்தை சொல்றாரு, நீ மண்ணிலிருந்து எடுத்தபடினால நீ மண்ணுக்கே திரும்புவாய். ஒவ்வொரு மனிதனும் இறந்த பிறகு எங்கே கொண்டு வைக்கிறாங்க? மண்ணுக்கடையில் தான் திரும்புறாங்க, விற்கிறாங்க. மண்ணிலிருந்து வந்து மண்ணுக்கே திரும்ப, அவ்வளோதான். என்ன பண்ணுறாங்க? நல்லா இருக்காங்க. என்ன சொல்கிறாங்க? நல்லா தான் இருந்தான் அந்த மனுஷன், மேலே போயிட்டான்பா. ஆனால் அந்த மனுஷன் இறந்து வீட்டு வாசலில் கிடத்தி வச்சு எல்லாரும் ஒப்பாரி வச்சு அழுந்து இருப்பாங்க. என்ன சொல்லுவாங்க? நல்லா இருந்தாம்பா, போயிட்டாம்பா. ஆனால் அந்த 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 அவங்களுடைய உடம்பு சரீரத்தை வச்சு எல்லாரும் அழுந்து இருக்காங்க. அப்போ போனதுதான் உண்மையான மனுஷன். மண்ணிலிருந்து ஒரு எல்லா மனிதனும் மண்ணிலிருந்து ஆண்டவர் உருவாக்கி வந்ததுனால மண்ணிலிருந்து என்ன பண்ணுறாங்க? எல்லா உணவு வகைகளும் கிடைக்குது. அப்போ மேலே போயிட்டு சொல்கிறாங்க, இறந்துட்ட பிறகு உள்ளான மனுஷன் தான் உண்மையான மனுஷன். அவன் வெளியே போயிட்டானா இந்த சரீரம் ஒரு நாள் மேலே வீட்டில் வச்சுக்க மாட்டாங்க. மண்ணுக்குள்ளே போயிட்டானா மண்ணுமா ஒரு மாதம் மேலே வச்சுக்க மாது. அதுக்கப்புறம் எலும்பு கூடு தான் அங்கே இருக்குது. அன்பானவர்களே, பிரியமானவர்களே, கர்த்தா கவனிங்க. ஆண்டவர் நம்மளோடு கூட பேசுவாராக. அப்போ மனிதன் மண்ணிலிருந்து வந்தது, அந்த சரீரம் மண்ணிலிருந்து வந்தது. மனிதன் உள்ள இருக்கிற ஆவி அவன் தான் உண்மையான மனுஷன். அவன் மண்ணிலிருந்து வரவில்லை. ஆண்டவர் அவருடைய ஜீவ சுவாசத்தை ஊதுகிறார். ஆதாம் ஜீவ ஆத்மானான், ஒரு அவனுக்கு உயிர் வருகிறது. அப்போ அந்த சரீரத்துக்குரிய ஆகாரம் மண்ணிலிருந்து வருகிறது. உள்ளுக்கிற ஆவிக்குரிய ஆகாரம் என்னவென்று நீங்கள் கேட்டார் என்றால் கர்த்தருடைய வார்த்தை. கர்த்தருடைய வார்த்தை தான் உள்ளான மனுஷனுக்கு ஆகாரமாக இருக்கிறது. உள்ளான ஆவிக்கு ஆகாரம் வந்தது எங்க? கர்த்தருடைய வார்த்தையில். இந்த சரீரம் மண்ணிலிருந்து வந்தது, இந்த பூமியிலிருந்து வந்தது. உள்ளுக்கிற ஆவி பரலோகத்திலிருந்து வந்தது.
அப்ப பரலோகத்துக்குரிய ஆகாரம் ஆவிக்கு கொடுக்க வேண்டும். அந்த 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 மன்னா தான் கர்த்தருடைய வார்த்தை. மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, கர்த்தருடைய வாயிலிருந்து வருகிற ஒவ்வொரு வார்த்தையினால பிழைப்பான். மோசே 40 நாள் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணிட்டு அந்த மலையிலிருந்து கீழே இறங்கி வரும் பொழுது அவருடைய முகம் பிரகாசமாக இருந்தது. வேதம் சொல்கிறது, மோசே 40 நாள் தண்ணி குடிக்கல, சாப்பிடல, ஆனால் அவருடைய முகம் பிரகாசமாக இருந்தது. அவருடைய முகத்தை பார்க்க முடியவில்லை. அவன் சாப்பிடாம இருந்தான், அவனுடைய முகம் எப்படி பிரகாசமாக இருந்தது? அவனுடைய முகம் எப்படி பிரகாசமாக இருந்தது என்றால், உள்ளான மனுஷன், ஆவியாகிய மனுஷன் கர்த்தருடைய வார்த்தை கேட்டு கேட்டு பலமடைந்து அவனுடைய முகம் பிரகாசமாக இருக்கிறது. அல்லேலூயா. நான் பேசுகிறேன் இப்போ உங்களுக்கு முன்னாடி நின்று 2 நாள் சாப்பிடாத ஆள் போல தெரியுதே, இல்லை பலமாக பேசுறேன்னா இல்லையா? ஆனால் வீட்டுக்கு போனால் ரொம்ப பசி கிண்டும், ரொம்ப கிண்டும். இப்போ நம்ம உபவாசமாக இருக்கும்போது தான் அந்த சிஸ்டர் சொல்கிறாங்க, எங்கள் வீட்டுக்காரு ஆம்லெட் போட்டு மூஞ்சிக்கு நேரம் தின்னுட்டாரு, உனக்கு வேணுமா வேணாமா சொல்லிட்டு பல சோதனை வரும். இன்றைக்கி பசங்களுக்கு இட்லி வாங்கி கொடுத்தேன், அந்த சாம்பார் வாசனை ஒன்று வந்துச்சு பாருங்க. சோதர ஆண்டவரே, இது என்ன பெரிய சோதனையாக இருக்குது. அல்லேலூயா. அப்போ என்ன நடக்குது இந்த உபவாச ஜபத்தில்? உபவாச ஜபத்தில் மாம்சத்துக்குரிய ஆகாரத்தை நம்ம கட் பண்ணிட்டு ஆவிக்குரிய ஆகாரத்தை நாம் போட்டுக்கொண்டே இருக்கிறோம். அது உள்ளான மனுஷனை பலப்படுத்திக் கொண்டே இருக்கிறது, நம்ம வாழ்க்கையும் வாழ்வாதாரத்தை உயர்த்தும்படியாக. எதை விராமன்னு சொல்றீங்க? அல்லேலூயா. உபவாசம் இருந்தது, நான் ஜெபம் பண்ணிட்டா ஆண்டவரை போய் நான் மாற்ற முடியுமா? முடியாது. நான் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணா ஆண்டவரோட சித்தத்தை மாற்றிடுவார், கிடையாது. எதுக்காக நான் உபவாசம் இருக்கிறேன்? என்னுடைய மாம்சத்துக்குரிய ஆகாரத்தை எடுத்து போட்டு ஆவிக்குரிய ஆகாரமாகிய கர்த்தருடைய வார்த்தை கொடுக்கிறேன். ஆவிக்குரிய பலன் உண்டாகிறது, என்னை பலப்படுத்திக் கொள்ளும்படியாக. என்னை பலப்படுத்திக் கொள்ளும்படியாக தான் நான் உபவாசம் இருக்கிறேன்னு காட்டிலும் ஆண்டவரை நான் மாற்றும்படியாக நான் உபவாசம் இல்லை. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன். என்னுடைய மாம்ச சிந்தைகளெல்லாம் அகற்றும்படியாக, என்னுடைய மாம்ச எண்ணங்களெல்லாம் அகற்றும்படியாக, ஆவிக்குரிய சிந்தை எனக்குள்ளாக உண்டாகும்படியாக, கிறிஸ்துவின் சிந்தை எனக்குள்ளாக உண்டாகும்படியாக தான் நான் உபவாசம் இருக்கிறேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் செய்த முதல் ஊழியத்தில் முதல் அவர் அடிப்படையான காரியத்தை என்ன பண்றாரு? 40 நாள் உபவாசம் இருக்கிறாரு. எத்தனை நாள் உபவாசம் இருந்தாரு? 40 உபவாசம் இருந்து வந்த பிறகு அவருக்கு என்ன உண்டாயிற்று? பசி உண்டாயிற்று. என்ன உண்டாயிற்று? பசி உண்டாயிற்று. அந்த சோதனைக்காரன் வரான், பிசாசானவன் வந்து முதல் சோதனை வைக்கிறான். என்ன சோதனை? இந்த கல்லை அப்பமாக மாற்றம். அவனுக்கு நல்லா தெரியுது பாருங்க, ஆண்டவரே பசியோடு வந்து 40 நாள் இருக்காருன்னு வேதம் சொல்லுகிறது. அப்ப என்ன தேவையோ அதில் சோதிக்கிறான். அன்பானவர்களே, பிரியமானவர்களே, பிசாசானவன் எப்படி சோதிப்பான் என்றால், நம்மளுக்கு என்ன தேவை இருக்குதோ அந்த தேவையை சோதிப்பான். ஆண்டவர் கொடுக்கிற நேரத்தை விட்டுட்டு மற்ற இடத்துல போனால் எனக்கு பொருளாதார ஆசீர்வாதம் வரும், எனக்கு நிறைய பண காசு வரும், நல்ல வருமானம் வரும் என்று பிசாசானவன் சோதிப்பான். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு ஆண்டவருக்கு நம்ம கொடுக்க வேண்டிய நேரத்தை முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் முழு நேரத்தோடு கொடுக்கும் பொழுது நாம் முழு ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். கரங்களை தட்டி மையம் பார்த்துங்க.
ஹல்லேலூயா. அப்போ முதல் தேவையில் எங்கே கொண்டு வரான்? தேவையில கொண்டு வரான். பசியாக இருக்கிறத அறிந்து சாப்பாட்டில் கொண்டு வரான். இந்த கல்லை அப்பமாக மாற்றுங்க. லூக்கா 4ஆம் அதிகாரத்தில் ஆண்டவர் சொல்றாரு, மனுஷன் அப்பத்தினால மாத்திரமல்ல, தேவனுடைய வார்த்தையில் வாயிலிருந்து வருகிற ஒவ்வொரு வார்த்தையினால் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறது. ஹல்லேலூயா. ஆண்டவர் அங்கே ஜெயம் எடுக்கிறதை பார்க்கிறோம். ரெண்டாவது சோதனை வைக்கிறான். என்ன சோதனை வைக்கிறான்? அவன் உயர்வான ஸ்தானத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை கொண்டு போயிட்டு, என்னை பணிந்து கொண்டால் இந்த என்னை பணிந்து கொண்டால் இந்த ராஜ்யங்களை உனக்கு தருவேன், எனக்கு ஒப்புவிக்கப்பட்டு இருக்குது என்று அவன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆதாம் மூலியமாக மனிதனுக்கு இருந்த அதிகாரத்தை பிசாசு கையில் போயிடுச்சு. அவன் வந்து சொல்கிறான், இதெல்லாம் எனக்கு ஒப்புவிக்கப்பட்டு இருக்கிறது. ஆண்டவர் சொல்கிறாரு, உன் தேவனாய் கர்த்தர் ஒருவருக்கே நீ ஆராதனை செய்வாயாக என்று எழுதியிருக்கிறது. முதல் சோதனை தேவையில கொண்டு வருகிறான். இரண்டாம் சோதனை உலகத்தை காண்பிக்கிறான். அன்பானவர்களே, பிரியமானவர்களே, கர்த்தா கவனிங்க. உலகத்தினுடைய பாவத்தை காண்பிக்கிறான், உலகத்தினுடைய ராஜ்யங்களை காண்பிக்கிறான், உலகத்தினுடைய மேன்மைகளை காண்பிக்கிறான். ஆண்டவர் அதை என்ன பண்ணல, அதை நான் பணிந்து கொள்ள மாட்டேன், என் தேவனா கர்த்தரை ஒருவருக்கு நான் பணிந்து கொள்வேன். ஆண்டவர் நம்மளோட வாழ்க்கையில் எவ்வளோ உயர்வான ஸ்தானங்களை கொடுத்தாலும் சரி, நம்ம எந்த ஒரு நிலைமையில இந்த கீழ் மாட்டத்திலிருந்து ஆண்டவர் நம்ம மேலே உயர்த்தும் பொழுது நம்ம பழைய நிலைமைகளை மறக்கக்கூடாது. அவைகள் நம்ம ஆராதிக்கக்கூடாது. நம்மளுடைய பொருளாதாரத்தை நம்ம மேன்மைப்படுத்தக்கூடாது. நம்மளுடைய அழகை நாம் மேன்மைப்படுத்தக்கூடாது. நம்மளுடைய ஞானத்தை நம்ம மேன்மைப்படுத்தக்கூடாது. ஆண்டு கொடுத்த கிருபை தான் நம்ம மேன்மை பாராட்ட வேண்டும். முதல் சோதனை தேவையில கொண்டு வரான். இரண்டாவது சோதனை உலகத்தில் கொண்டு வரான். மூணாவது சோதனை கொண்டு வரான். மூணாவது சோதனை என்ன கொண்டு வரான்? கர்த்தருடைய வார்த்தையில கொண்டு வரான். நீங்க கீழே குதிங்க, உயர்வான ஸ்தானத்தில் போய் கீழே குதிங்க, உங்க தேவ தூதர்கள் பாதம் கல்லில் இடாதபடிக்கு தாங்குவார்கள் என்று சொல்றான். சங்கீதம் 91 பிசாசானவங்க நல்லாவே தெரியுது. எப்படி தெரியும்? பிசாசானவன் லூசிபர், அவனோ தேவதூதனாக இருந்து பெருமையினால விழுந்தவன். எதனால விழுந்தவன்? பெருமையினால் விழுந்தவன். அந்த கர்த்தருடைய பிள்ளைகளே, நமக்கு எது வேணா இருக்கலாம், நமக்குள்ளாக பெருமை இருக்கவே கூடாது. நான் தான் உபவாசம் பண்ணுறேன், நான் தான் 3 நாள் ஜெபம் பண்ணுறேன், நான் ஆண்டு சமூகத்தில் காத்திருக்கின்ற அந்த பெருமை நம்ம வரக்கூடாது. ஜெபம் பண்ணுவது அவசியம், உபவாசம் இருப்பது அவசியம், கர்த்தருக்கு காணிக்கை கொடுப்பது அவசியம், கர்த்தருக்கு கொடுக்க தாளந்து கொடுப்பது அவசியம், நல்ல ஆராதனை பண்ணுவது அவசியம். ஆனால் அதை மேன்மை பாராட்டக்கூடாது. கர்த்தருடைய கிருபை நம்ம மேன்மை பாராட்ட வேண்டும். என்னுடைய முழங்கால் தெரியுமா, என்னுடைய ஜெபம் தெரியுமா, அப்படிலாம் கிடையாது. எல்லாம் அவருடைய கிருபை. ஜெபம் பண்ண வேண்டும், உபவாசம் பண்ண வேண்டும், ராம் முழுவதும் கண் விழித்து ஜெபம் பண்ண வேண்டும். அது எல்லாம் அவர் கொடுத்த கிருபை. ஜெபம் பண்ண வைப்பதே அவருடைய கிருபையா இருக்கிறது. அல்லேலூயா. அப்போ கர்த்தருடைய வார்த்தையில சோதனை கொண்டு வரான். நீ தாளை குதிங்க, பிசா தேவதூதர் வந்து உங்களை தாங்குவாங்க. ஆண்டவர் சொல்றாரு, உன் தேவனாய் கர்த்தரே நீ பரீட்சை பாராதிருப்பாயாக. முதல் சோதனை எதுல கொண்டு வரான்?
தேவையில கொண்டு வரான். இரண்டாவது சோதனை எதில் கொண்டு வரான்? உலகத்தை காண்பித்து, உலகத்தின் பாவத்தை, உலகத்தின் ராஜ்யங்களை காண்பித்து பாவத்தை கொண்டு வரான், சோதனை கொண்டு வரான். மூன்றாவது சோதனை கர்த்தருடைய வார்த்தையில கொண்டு வரான். அதனால தான் கர்த்தருடைய வார்த்தை இருபுறமும் கருக்குள்ள பட்டயமா இருக்கிறது. கருக்கனையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதான இருவரும் கருக்குள்ள பட்டயமா இருக்கிறது. நான் தப்பா சொல்லிட்டேன்னா அந்த பட்டயம் உங்களையும் பதம் பார்க்கும், சொல்ற என்னையும் பதம் பார்க்கும். நான் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் இந்த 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 நேரத்தை ஆண்டவருக்கு நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார் என்றால் ஒவ்வொரு வார்த்தைகளும், ஒவ்வொரு சின்ன ஒவ்வொரு வார்த்தைகளும் அது உங்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் மாற்றுகிறதா இருக்கிறது. நான் கர்த்தருடைய சத்தியத்தை தவறாக போதித்து விட்டேன் என்றால் உங்கள் வாழ்க்கை தலைகளாக மாறிவிடும். அப்படிதான் வந்து சோதிக்கிறான் பிசாசானவன். கர்த்தருடைய வசனத்தை வைத்து வசனத்தை கரெக்டாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, பிரியமானவர்களே, கர்த்தருடைய வசனத்தை, அதனால தான் சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். எங்க சத்தியம் வருகிறது அதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை ஒரு இடத்துல எழுதியிருக்கிறது என்றால் இன்னொரு இடத்துல என்ன எழுதியிருக்கிறது என்று அதை அறிந்து புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க?